திருவள்ளூர் அருகே சட்டவிரோதமாக செயல்பட்ட காப்பகத்தில் இருந்து அறுபத்தி மூன்று மாணவர்கள் மீட்கப்பட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே தேவாந்தவாக்கம் எனும் கிராமத்தில் வாடகை வீட்டில் உமா என்பவர் அரசு அனுமதியின்றி காப்பகம் நடத்தி வந்துள்ளார். மேலும் அந்த கட்டிடத்தின் தரைத்தளத்தில் உயர்நிலை பள்ளி ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இந்த பள்ளியும் அரசு அனுமதியின்றி இயங்கி வந்துள்ளது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் சுந்தரவல்லியின் உத்தரவின் பேரில் கல்வித்துறை, சமூக நலத்துறை, வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அதில் முப்பத்தி எட்டு மாணவிகள் உட்பட அறுபத்தி மூன்று மாணவர்கள் போதிய அடிப்படை வசதிகள் அற்ற இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து மாணவர்களை மீட்ட அதிகாரிகள் அவர்களை திருவள்ளூர் அருகே உள்ள சிறுவனூர் தனியார் காப்பகத்திற்கு கொண்டு சென்றனர். மேலும் பள்ளியில் தங்க வைக்கப்பட்டு மாயமான குழந்தைகள் குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.